தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் யாருக்கு கோபம் வருமோ, தமிழுக்கு ஒரு பெருமை என்றால் யாருக்கு மகிழ்ச்சி வருமோ, அவர்கள் மட்டும்தான் தூய தமிழர்கள். எல்லாருக்கும் வராது. செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆர் தெய்வமே. எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இந்த நூல் எழுதிய ஆசிரியரை விட ரொம்ப எழுச்சியோடு இருக்க வேண்டியது நம்ம தான். ஏன்னா ஒரு நல்ல நூலை இந்த தமிழ் சமுதாயத்திற்காக நம்முடைய இளஞ்சேந்தன் தந்திருக்கிறார். அதனால் ஒரு பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தமிழ் சமுதாயம் அவருக்கு சொல்ல விரும்புகிறது. மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், எதிரே அமர்ந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு நூல் எழுதுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சமையல் குறிப்பு நூல் வேகமாக எழுதிடலாம், புள்ளி வைத்த கோலம் ரொம்ப வேகமாக நூல் போட்டுடலாம். ஆனால் ஒரு ஒரு நல்ல நூலை எழுதி அதை அங்கீகரிக்கும் விதமாக பெரிய சான்றோர்கள் மேடை ஏறி அதை வெளியிட்டு இந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு நூல் வருகிறது என்றால் அது எவ்வளவு தகுதிப்பாடான ஒரு நூல் என்பதற்கு இந்த அரங்கமே ஒரு சான்று என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் தூய தமிழ்? பொதுவாக சில புத்தகங்கள் கேள்விக்கு பதிலாக இருக்கணும். ஆனால் இவருடைய புத்தகமே ஒரு கேள்வியோட தான் இருக்கு. ஏன் தூய தமிழ்? புத்தகத்தை திருப்பின உடனே எனக்கு ரொம்ப பிடித்த இரண்டு வாசகத்தை அந்த புத்தகத்திலே வைத்திருக்கிறார். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இரண்டு வரி. எல்லாரும் இது ரொம்ப சாதாரணமாக இந்த ரெண்டு வரியை சொல்லிட்டு போயிடும். ஆனால் ஏன் இப்படி எழுதுனாருங்கிறதுக்கு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப ஆழமான ஒரு பொருள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று, தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? புலியை எழுப்புறதுக்கு பறையெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நடந்து போனாலே காலை கட்சி வச்சிரும், தூங்காது. விலங்குலேயே ரொம்ப ரொம்ப கவனமாக சின்ன சத்தத்திற்கு கூட எழுந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட ஒரு உயிரினம் புலி. ஆனா பாரதிதாசன் என்ன சொல்லுகிறார்? தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம். பறை அடிச்சு எழுப்புற ஒரு புலிங்கிறார். யார?
நம்மளை சொல்றதுக்காக வரார். ஒரு புலிய பறை கொண்டு எழுப்புறதுக்கு சமம் எதுவா, தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவதற்குன்னு சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏ அவன் பல ஆண்டுகளாக தூங்கிட்டான், அவன் புலிதான். அப்படி அப்படி பண்ண கண் முழிக்கிற புலிதான். ஆனா அந்த புலி தூங்கிடுச்சு. ஏன்னா அது ஒரு பன்னெடுங்கால ஒரு தாலாட்டு. களப்பிரர்களும் பல்லவர்களும் பின்னால் வந்த விஜயநகர பேரரசு வாரிசுகளும் தாலாட்டு பாடிய ஒரு பெரும் தாலாட்டிலே இந்த புலி தூங்கிவிட்டது. அந்த புலியை பறை கொண்டு எழுப்பணும் அப்படின்னா எது பறை என்றால் பாரதிதாசன் சொல்லுகிறார், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோங்கிற. இந்த வரியில இன்னொன்னு இருக்கு, தமிழரை தூய தமிழ் கொண்டு எழுப்பினோம்னு எழுதல, தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் யாருக்கு கோபம் வருமோ, தமிழுக்கு ஒரு பெருமை என்றால் யாருக்கு மகிழ்ச்சி வருமோ, அவர்கள் மட்டும்தான் தூய தமிழர்கள். எல்லாருக்கும் வராது. யார் தமிழ் கொண்டு எழுந்துப்பாங்கன்னா, யாரெல்லாம் தூய தமிழரோ அவர்கள் மட்டும்தான் தமிழுக்கு எழுந்து கொள்வார்கள்னு பாரதிதாசன் சொல்றார். அப்படி ஒரு அற்புதமான வரியோடு இந்த நூல் தொடங்குகிறது. ஒன்பது பொருளடக்கம், பொருளடக்கம் ஒன்பது. அது பார்க்கும்போதே எனக்கு திருமந்திரம் ஞாபகம் வருது. ஒன்பது தந்திரங்களாக திருமூலர் எழுதியதைப் போல ஒன்பது மந்திரங்களாக நம்முடைய இளஞ்சேந்தன் இந்த நூலை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஆனா எனக்கு ஒரு கேள்வி, அவரை நான் நேராக கேட்கல.